One India நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திச்சு பேச போறவர் ஒரு பெரிய மிகப்பெரிய செலிப்ரிட்டி அண்ட் ஒரு பொலிட்டீஷியனும் கூட. அண்ட் இவர்கிட்ட நமக்கு இருக்கிற சில சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம கலைஞருடைய பிறந்த நாள் வரப்போகுது, அதை வைர விழாவா கொண்டாட போறாங்க. ஸோ நீங்க உங்களோட பார்ட்டிசிபேஷன் இந்த வைர விழாவில் எப்படி இருக்கும்?
அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் தான் நமக்கு வேணுமே தவிர நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் அவருக்கு தேவையில்லை. இருந்தாலும் for an MLA to be 60th year, 60வது வருடம் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கண்டினியூஸாக ஜெயிச்சிருக்கார். அதுன்னு சொல்லும் போது அது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். அண்ட் அந்த வருத்தம் என்னென்னா, எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை வந்து அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா அது மேலே விவாதம்லாம் நடக்கணும்னு நிறைய பேருக்கு அது பண்ணணும். ஸோ இவர் இதை வந்து பதிவு பண்ணக்கூடாதுன்றதுக்காக உடனே அதை ஒத்தி வைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு முட்டாள்தனம். ஏன்னா அவங்களால வந்து 100வது வருஷம், புரட்சித் தலைவருடைய 100வது வருஷம் கொண்டாட முடியல பெரிய அளவில். அது ஒரு சாபம் மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதே மாதிரி புரட்சித் தலைவர் அம்மா இறந்ததுக்கு பிறகு அவங்க வந்து ரொம்ப சின்ன பின்னமாகி சதறி, நீங்கள் வாங்க பிரிந்து சென்ற வாருங்கள், இவங்க சொல்ல அவங்க சொல்ல, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அண்ணா dmk அடல் சொல்லி கட்சி மாதிரி ஏ போட்டு அம்மான்னு போடுறாங்க. அது வந்து அண்ணா திமுக பக்கா அடல் சொல்லி கட்சி ஆயிடுது. பிஏன்னு போட்டு புரட்சி தலைவி அம்மான்னு போடுறாங்க. அம்மா பேரை வந்து அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்துகிறார்கள். அது வந்து எதிர்கட்சின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ திமுக வந்து டெஃபினட்டாக எதிர்காலத்தில் ஆளுங்கட்சியாக வரக்கூடியது. பட் அதனுடைய அருமையான ஒரு தலைவர் அவர், கலைஞர் அவர்கள். அவர் நான் எப்பயும் அவர் அட்ரஸ் பண்ணும்போது என்னுடைய அருமை சித்தப்பன் தான் சொல்லுவேன். எதிர்மேடையில் நான் இருந்தப்போ கூட திமுக தலைவர் தான் சொல்லுவேன், அவர் பேரை சொல்ல மாட்டேன். அதான் அந்த அளவுக்கு அவர் மேலே நமக்கு ஒரு மரியாதை உண்டுங்க. அவருக்கு வந்து ஒரு 60வது வருஷம் போது அவருடைய ஸ்லேடைகள், தமிழ் சொல்லு, தமிழ் மீது கொண்ட ஆர்வம். ஏன்னா one who can save the language can save the culture. எவன் ஒருவன் மொழியை காப்பாற்றுகிறானோ அவன் தான் கலாச்சாரத்தை காப்பாற்ற முடியும்.
அந்த மாதிரி அவர் மொழியை காப்பாற்றுவதற்காக போராடியவர். அவர் நினச்சிருந்தா ஜனாதிபதியாகவே ஆகியிருக்கலாம். அந்த அளவுக்கு பவர் இருக்குது அவருக்கு, இருந்தது, இப்போவும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் தமிழ்நாடே தன்னுடைய கான்சன்ட்ரேஷன், நமக்கு தமிழ்நாடு தான் முக்கியம், தமிழ்நாடு தான் தேவை எனக்கு அப்படின்னு உக்காந்து தமிழ்நாட்டுக்காக 60 ஆண்டுகள் தொடர்ந்து வெற்றியை பெற்றிருக்கார். அது 2 வருஷம் எலெக்ஷன் வந்தாலும் சரி, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் சரி, அது எப்படி வந்தாலும் அவர் வெற்றியை பெற்றிருக்கிறார். அதனால் அவருக்கு இது எல்லாருமே ஒரு புகழ் மாலை சூட்ட வேண்டும். எப்படி வந்து முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் இறந்த உடனே எதிர்கட்சி தலைவராக இருந்த சகோதரர் தளபதியார் அவர்கள் ரொம்ப அழகாக பேசும்போது ஒரு வார்த்தை கூட தவறாக பேசாமல் அற்புதமாக பேசி, எங்கேயாவது ஒரு இடத்துல பொடி வச்சிருக்கலாம், ஆனால் அதெல்லாம் வைக்காமல் அவர் சொன்ன சொல், அவர் அம்மா இறந்ததுக்கு பிறகு அவர் சொன்னது, உங்களை ஆள வேண்டாம் என்று தான் சொன்னோம், வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்த மாதிரி வாசகங்கள்லாம் வந்து ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயங்கள்ங்க. பட் அதே பெருந்தன்மை அந்த பக்கமும் இருக்கணும். இந்த 60வது ஆண்டு அவர் அதை கொண்டாடி இருக்கணும். அவர் அதை கொண்டாட வேணாங்க, அட்லீஸ்ட் அந்த கூட்டத்தொடரில் எப்படியும் பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த பதிவுகள் இருந்தால் நல்லது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இப்போ இல்லைன்னா அடுத்தது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்துக்குள்ளே கூட்டி தானே ஆகணும். அப்போ பதிவு பண்ணிவிடுவாங்க, அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லை. பட் ஸ்டில் அந்த நேரத்தில் செய்தால் தாங்க, பசி இருக்கும்போது சாப்பாடு போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். அது மாதிரி அவருக்கு ஒரு பெருமை சேர்ப்பதில் இவங்களுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அது என்னமோ அவங்க அவருக்கு அந்த பெருமை சேர்க்காமல் இருந்தால் நமக்கு பெரிய ஒரு பெரிய பலம் வந்த மாதிரி, பெரிய நம்ம தான் பவர்ஃபுல்னு நினைக்கிறாங்க. அல்ல, நீங்கள் அதை தடுக்க தடுக்க தான் உங்களுக்கு வீக்னஸ்ஸே. ஏற்கனவே ஜனங்க உங்கள் மேலே கொந்தளிச்சு கிடக்கிறாங்க. இது போல் ஒரு 60 ஆண்டு காலம் வெற்றியை மட்டுமே பார்த்த ஒரு மனிதனை வைர விழா செய்யவில்லை என்றார். அது அவங்களுக்கு தான், ஆளுங்கட்சிக்கு தான் கேவலமே தவிர அவருக்கு அல்ல.
புரட்சி தலைவி முன்னாள் முதலமைச்சர் அம்மா தலைமையில் இயங்கின அதிமுக கட்சி வந்து இப்போ 2 பேர் இருக்கு. ஒரு தரப்பினர் வந்து அம்மாவுடைய மரணத்திற்கு வந்து மருத்துவ சான்றிதழெல்லாம் வேணும், ஃபோட்டோஸ்லாம் வெளியிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க அதை பற்றி சுத்தமாக கண்டுக்கவே இல்லை. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நான் அதிமுக காரனாக இருந்தால் நான் கருத்தை சொல்லிடுவேன். நான் இப்போ அதிமுகவில் இல்லை, நான் ஒரு திமுக காரன். இருந்தாலும் எதிர்கட்சி என்ற முறையிலே நான் இப்பொழுது, ஏன்னா எதிர்காலத்தில் வரும் ஆளுங்கட்சி அது. அதனால் இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, சந்தேகங்களை நம்ம கேட்கவே தேவையில்லை, இன்னொரு அணியினரே கேட்குறாங்க. அவங்க 2 பேர் பிரிஞ்சதுலேயே ஒருத்தர் கேட்குறாரு, இந்த லெட்ரு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க. நான் என்ன கேட்குறேன், மொத்தமாகவே அந்த லெட்ரு கொடுங்க, இதை கொடுங்கன்னு இப்போ கேட்குறீங்களே, அப்போ நீங்கள் தானே முதல்வராக இருந்தீங்க ஓபிஎஸ்ன்னு நான் கேட்குறேன். அதே மாதிரி எடப்பாடி என்ன வந்து அதை பற்றி பதில் சொல்ல தெரியாது. ஏன்னா அவர் அப்போ வந்து 3rd ரேங்க்கில் இருந்த ஒரு மினிஸ்டருங்க.
அந்த மினிஸ்டரில் தேர்ட் ரேங்க்கு, பட்டு பவரில், அட்மினிஸ்ட்ரேஷன் பவரில் அவர் ஃபோர்த் ஃபிஃப்த் ரேங்க்கில் இருந்தவருங்க. அவருக்கு அப்படி தெரியாதுங்க. ஆனால் இவர் வந்து முதல்வராக இருந்தவரில் இவருக்கும் தெரியலன்னு சொல்கிறாரு. எல்லாருமே சாதாரண பாமரன்னு கூட தெரியும். இப்போ நான் எங்கள் மாமாவை அப்போலோவில் அட்மிட் பண்ணேன், டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியே கொண்டாந்தேன். அவர் ரொம்ப சிக்காயிட்டார். ஸோ டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியே கொண்டாடும்போது அந்த சம்மரி இருக்குது பாருங்கள், என்னென்ன மருந்து கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க, ஏது கொடுத்தாங்க, அந்த ஃபைலை தூக்கி அப்படி மேலே வச்சுட்டான், எடுத்துகிட்டு போகணும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் சம்மரி கொடுத்தாகணுங்க. அது வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து 4 மாதம் கழிச்சு கொடுக்குறாங்க, 6 மாதம் கழிச்சு கொடுக்குறாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் அவங்க கொடுத்ததில் ஒரு சந்தேகம் வருது. அப்புறமா சிசிடிவி கேமரா இல்லைன்னா அது அம்மா சொன்னாங்க, அதனால தான் வேணாம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சம்மரி கொடுக்க வேணாம்னு அம்மாவா சொன்னாங்க, மெடிக்கல் சம்மரி. இதெல்லாம் ஒரு கேள்வி வருங்க. 75 நாள் உயிரோடு இருந்தவங்கள யாருமே பார்க்கலங்க. அதுவே ஒரு புதிருங்க. அது அந்த பார்த்துருந்தா ஒருவேளை எல்லாருமே இந்த ஒரு டவுட்டாக பேசுகிற விஷயத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கலாம். அது ஏன் அப்படி செய்ய மாட்டாங்கன்னு தெரியலங்க. அப்போ அதில் டவுட்டு எல்லாருமே படுறதில் ஒன்றுமே தவறும் கிடையாதுங்க. ஏன்னா நடந்தாங்க, கொண்டாங்க, சாப்பிட்டாங்க. அப்புறமா வந்து காவேரி இஷ்யூவில் அவங்க தான் கையெழுத்து போட்டாங்க, எலெக்ஷன் நிற்கிறதுக்கு அவங்க தான் கையெழுத்து போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் அவங்களால கையெழுத்து போட முடியாத நிலைமையில் இருந்தார்கள்னு சொல்கிறாங்க எல்லோரும் ஒரு பக்கத்தில். அதனால் இது ஒரு சந்தேகமான விஷயந்தாங்க. ஆனால் இதை சந்தேகம் இருக்கும் வரை சொல்கிறேங்க, அவங்க கூட இருந்து தின்னவன், கொண்டவன், வளர்ந்தவன், சம்பாரிச்சவங்க எல்லாருமே இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அதனால தான் அந்த சமாதியில் போய் அந்த அம்மா இப்படி 3 தடவை தட்டிச்சு போய் உள்ளே தூக்கி வச்சிட்டான். அப்புறம் இவர் போய் அப்படியே மௌன விரதம் மாதிரி இருந்தார் ஓபிஎஸ்ன்னு, அவராக காலி பண்ணிட்டாங்க முதலமைச்சர்லேருந்து. அப்புறம் எடப்பாடி நம்ம போய் அங்கே போய் ஃபைலை முதல்ல வச்சு நான் முதலமைச்சர் ஆகிறேன்னு சொன்னார், கட்சி சின்னமே போயிடுச்சு. அப்புறம் தான் வந்து தீபாமா வந்து போய் வணக்கம் சொல்லிச்சு, வணக்கம் அந்த சமாதியை வணங்குச்சு. வணங்கின உடனே அவங்க கணவர் ஓடி போயிட்டார், வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். அவர் ஆரம்பிச்சிட்டார். அவர் புத்திசாலியாக என்ன வெளியே நின்று கொடியை பார்த்துட்டு காமிச்சிட்டு இந்த என் கொடி நான் பார்த்துக்குவேன்னு சொல்கிறார். இப்படி கேவலப்படுவதற்கு காரணம் அந்த சமாதி வந்து டெஃபினட்டாக பழி வாங்காமல், யாருமே பழி வாங்காமல் விடாது.
நம்ம சூப்பர் ஸ்டார் அரசியலுக்கு வந்தா உங்களுடைய ஹெல்ப் அஸ் ஒரு நல்ல ஃப்ரெண்டா, ஒரு சக நடிகனா உங்களோட ஹெல்ப் எந்த மாதிரி இருக்கும் அவருக்கு?
நான் ஒரு சக நடிகனா சொல்கிறேன், அப்படின்னு நீங்கள் வந்தாலும் சொன்னதுனால சொல்கிறேன். எல்லாமே அந்த ஏசியத்தில் இருக்குது. வந்தால், வராவிட்டால், போனால், அத்தைக்கு மீசை முளைச்சால் சித்தப்பா, அது மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இது எல்லாமே வந்து நான் வருகிறேன்னு சொல்லணும். அவர் சொல்லலை. போருக்கு தயாராகுங்கன்னு சொல்கிறார். அது வேறு எந்த போராக வேணாலும் இருக்கலாம். படம் ரிலீஸ் ஆகி அந்த படம் நல்லா ஓடுறதுக்கு ஒரு போராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி காலத்தில் படம் ஓடுறது ஒரு பெரிய போராட்டம் தானே. ஒருவேளை அதை வச்சு சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து நல்லவருங்க. அவரை போட்டு இவ்வளோ சீண்டக்கூடாது பத்திரிக்காரங்க. அண்ட் அவர் பிரச்சனை ஒரு பெரிய முக்கியமான பிரச்சனையும் கிடையாதுங்க. அவர் வந்தால் வரட்டுங்க, தப்பு கிடையாதுங்க. எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க கட்சி, அது மாதிரி இவரும் ஒன்று ஆரம்பிச்சுட்டு போட்டுமே. ஏன்னா அவருக்கு ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருக்காங்க.
புரட்சி தலைவர் வந்து ரசிகர் மன்றங்களை பூரா இயக்கங்களை ஆக்கினார். அதே மாதிரி அவரு கூட ஆக்கினாலும் ஆக்குவார். ஏன்னா விஜயகாந்த் அவர்களும் அப்படி தான் செய்தார். அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணி இவரும் செய்யலாம். ரஜினி சாருக்கு வந்து இது செஞ்சால் நீங்கள் எப்படி உதவியாக இருப்பீங்களான்னு என்ன கேட்குறீங்க? நான் திமுகவில் இருப்பவன், நான் வரவேற்கலாம், யார் வந்தாலும் வரவேற்போம். விஜயகாந்த் அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்கும் போது கலைஞர்கிட்ட போய் அழைப்பிதழ் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அதை பார்த்துட்டு வாழ்த்துக்கள், நல்லா இரு, நல்லா நடத்தலாம் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சார். அவருக்கு தெரியாதா இவர் கட்சி ஆரம்பித்தா எப்படி இவரை தான் திட்ட போகிறாரு அடுத்தது? ஏன்னா இவரை திட்டினா தான் வளர்ச்சி வரும். இவரை திட்டி கிட்டி ஏதோ ஒன்று செய்வாங்க. அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுதாங்க எதிர்ப்பு வந்து தாங்க அவர் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு தாங்க வாழ்த்து சொல்லி அனுப்பிச்சார். அதே மாதிரி ரஜினி சாரும் போய் ஒரு பத்திரிகை கொடுத்தாருன்னா வாழ்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க.
திமுக செயல் தலைவர் stalin சாரை மட்டும்தான் நம்ம ரஜினிகாந்த் சார் வந்து மிகச்சிறந்த அரசியல் தலைவர்னு சொல்லியிருக்காரு. மற்றவங்களெல்லாம் நல்லவர்னு சொல்லியிருக்காரு, நல்ல அதாவது வந்து நல்லா பேசுகிறவங்க இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரே தவிர நல்ல அரசியல் தலைவர்னு ரஜினிகாந்த் சார் வாயாலேயே வாழ்த்து பெற்றவர் நம்ம மு க stalin சார் தான். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சரி, அவர் வந்து அவருக்கும் 67 வயசு ஆயிடுச்சு. அவர் வந்து ஆசீர்வாதம் மாதிரி சொல்கிறதுக்கு அவருக்கு வயசு இருக்குது. அவர் அப்படி நல்லவர்னு எங்களுடைய தளபதியாரை சொன்னதை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் உண்மையை ஒத்துக்கிறாருன்னும் போது அதை ஒத்துக்கிறேன். பட் அதே நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃப்ளோ இருக்குன்னு சொல்கிறாரு. I don't know அது என்ன அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு நமக்கு புரியலங்க. ஆனால் இவங்கெல்லாம் நல்லவர் வல்லவர் இவங்கெல்லாம் இருக்கும்போது அப்புறம் எதுக்கு இவர் ஒருத்தர்ன்றது என்னுடைய யோசனைங்க. ஆனால் இருந்தாலும் வரட்டுங்க. நான் நல்ல அவர் இங்கே சம்பாரித்தேன், தமிழ்நாட்டில் தான் நான் சம்பாரித்தேன், தமிழ் மக்களுக்காக சம்பாரித்தேன் போது தமிழ் மக்களுக்காக செலவு பண்ணுறது நல்லது தானே. அது செலவு பண்ணட்டுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்காரு அவர், நான் வந்து தமிழ்நாட்டில் 40 வருஷமாக இருக்கேன், நான் பச்சை தமிழன்னு. அது நியாயமான விஷயங்க. வெள்ளைக்காரன் கூட 200 வருஷம் இருந்தான், அவனை இந்தியன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாதுங்க. அது வேறுங்க. ஏன் அதுக்கு பயப்படணும்னு எனக்கு தெரிலங்க. இப்போ நான் சொல்கிறேங்க, நான் தெலுங்குக்காரன் தாங்க. நான் தெலுங்குக்காரன் தான். பிறந்தது தமிழ்நாடு, வளர்ந்தது தமிழ்நாடு. இந்த திராவிட இனத்துக்காக பாடுபட்டது என்னுடைய தந்தையார் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்கள். அதுக்கு தலைவராக இருந்தது வந்து தந்தை பெரியார் அவர்கள். நம்ம எல்லாருமே தெலுங்காளுங்க தாங்க. நாங்கள் எல்லாமே தெலுங்குக்காரங்க தாங்க. நான் சொல்லிட்டு தாங்க செய்யணும். நான் சொல்கிறேங்க தைரியமாக. ஆனால் அவர் வந்து இல்லை நான் பச்சை அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் பதில் சொல்லணும்னு இதுக்கெல்லாம் போய் ஒவ்வொன்றுக்காக பதில் சொல்லிகிட்டே இருந்தால் எவ்ரி லைன் will count அப்புறம். அதனால் அவர் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அவர் உடனே கமெண்ட் பண்ணுறாங்கல்ல இதில். அவர் நல்ல மனிதனுங்க. அவரை யாரும் சீண்டாமல் இருந்தாலே ரொம்ப சந்தோஷம். ஒன் இண்டியாவுக்காக இவ்வளோ தூரம் என்னோட இருந்து பொறுமையாக இருந்து இன்டர்வியூ எடுத்து தலைவர் அவர்களை பற்றி, கலைஞர் அவர்களை பற்றி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க பேசுகிறதுக்கு. அதற்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.